Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ரெயின் லில்லி ஃப்ளவர்ஸ் தாங்க. இப்போ இந்த சமயத்தில் பூக்குதா நான் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் இந்த பூக்கள் போ போடும்போது ரெயின் லில்லி பல்ப்ஸ் அவைலபிள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஆஃப்டர் ஜூனுக்கு மேலேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ ஏன்னா அப்போ வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஒட்டுக்க, ஏன்னா மழை பெய்யும் இல்லையா, அப்போ வந்து நமக்கு கண்டினியூஸாக மாற்றி மாற்றி பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து நிறைய கலர்ஸை பார்க்க முடியும். இது வந்து இப்போ நம்ம மெயின்டெனன்ஸ்னால இப்போ அந்தனுடைய இதில் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா பூத்துட்ருக்குது. இப்போ நான் அந்த ஒவ்வொரு பூக்கிற சமயத்தில் வந்து நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருந்து நான் எடிட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அதையும் நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு சமயம் ஒரு நாலஞ்சு கலர்ஸ் ஒரே சமயத்துலேயும் பூக்கும், அந்த மாதிரியும் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ஒயிட் கலர் வந்து சீட் வராதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ இதில் பாருங்கள், இதில் சீடு வந்து ஏன்னா நம்ம ஹேண்ட் பாலினேஷன் பண்ணதுனால சீட் கிடச்சிது. இப்போ இந்த இதில் பூக்கும்போது நான் எடுக்கலை. இங்கே பாருங்கள், இது வந்து நமக்கு சீட் கிடைக்கல. இப்போ இதனோட இது பாருங்கள், இந்த போலந்துக்கும் அந்த சிக்மாவுக்கும் எவ்வளோ மேலே ஹைட்டில் இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் அது வந்து அந்த சீட் வயபிள் ஆகிறதுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இதே வந்து அந்த சிக்மா உள்ளே இருக்கும்போது அந்த போலந்தெல்லாம் வந்து செதறி மேலே விழுகும்போது நமக்கு ஈஸியாக சீட் வந்து நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிறது நிறைய வாட்டி நம்ம பார்த்துருப்போம். இவங்க வந்து ஃபேரி ஹார்ட் பாருங்கள், ஃபேரி ஹார்ட். இந்த சமயத்துலலாம் இப்படி தான் இருக்கும் பூ, இந்த வெயில் சமயத்தில். இது நிறைய வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், நிறைய இந்த வெயிலுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு இருந்தாலும் எவ்வளோ காஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் தான் நான் அது கொஞ்சம் அந்த எனக்கு கிடைக்கிற கேப்பில் இந்த மாதிரி வேலை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இது போல் நம்ம க்ளீன் பண்ணி அப்பப்போ எடுத்துகிட்ருக்குறோம். இந்த இடத்துல இருக்கிறதுல நம்மளுடைய ஓன் கலெக்ஷனுக்காக செப்ரேட்டாக நான் வச்சுருக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், சம்மர் சில்ல நாலு இதாக வந்திருக்குது. மூணு தான் எப்பவுமே வரும் சீட் வர்றது. இந்த வாட்டி நாலு வந்திருக்குது. சீட் பார்க்குறதுக்கு நல்லாவே வந்து இதாகிடுச்சு. இதையும் வந்து பார்த்துட்டா சீடு வேணும்னு கேட்பாங்க. சீட் வந்து போட்டு நம்ம அத்தனையும் முளைச்சிருச்சுன்னா பரவாயில்ல. சில சமயம் முளைச்சிரும், சில சமயம் வந்து முளைக்காமல் போயிடும். அப்புறம் சிஸ்டர் முளைக்கலையே, நம்ம வாங்கினது முளைக்கலையே அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறவங்கெல்லாம் வந்து சீட் போட்டு வரலன்னா கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க, என்னடா நமக்கு இப்படி ஆகிப்போச்சுன்னுட்டு. ஸோ அதனால் சீடு இல்லாமல் பல்ஸாக கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வ மெயின்டைன் பண்ணியோ இல்லை வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் சீட்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்லைங்க. அதனால தான் நான் வந்து பல்ப்ஸ் மட்டுமே வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வந்து சீட் தான் கேட்குறீங்க. ஸோ சீட்ஸ் வந்து நான் கொடுக்கறது இல்லைங்க.
ஃப்யூச்சரில் வேணால் பார்க்கலாம் நிறைய வந்ததுன்னா. ஏன்னா இது சீட்ஸ் கொடுக்குற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. பல்ப்ஸ் வேணால் கொடுத்துக்கலாம். ஏன்னா சீட் வந்து சில சமயம் நிறைய வருது, சில சமயம் வந்து சரியாக வர்றதில்லை. ஸோ நம்ம சீட்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய இருக்கணும். அப்புறம் ஒருத்தருக்கு கொடுத்து ஒருத்தருக்கு இல்லைன்னா இல்லை. அதை பார்த்தீங்களா, வெயிலுக்கு மொட்டோடவே கருகிருச்சு. இங்கே பாருங்கள், இப்போ அடுத்த ஒரு மொட்டு வருது. இதில் நிறைய பூத்து இருந்ததையும் காமிச்சிருப்பேன். இது போல இருக்குது. வெயில் அபாரமாக இருக்குது, என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், இங்கேயும் சம்பா பூத்துருக்குறாங்க, இதில் இருக்குது. அடுத்து இவங்க வந்து பெட்ரு ஃபேரி ஹார்ட் மாதிரியே இருக்குது. ஆனால் அது வந்து கொஞ்சம் எங்கள் கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு இதுக்கு டிஃபர் பாருங்கள். இவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்க, கொஞ்சம் தள்ளி வச்சு காட்டுறேன். இவங்க திட்டமாக இருக்காங்க. இங்கே வந்து சாண்டல் கலராட்டு இருக்குது, ரவுண்டாக. இது நீல வாக்கில் ஷேப்ஸில் இருக்குது. கலர் வந்து இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது, இது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது. பெட்ரோ ஏன்னா பார்க்குறதுக்கு ஃபஸ்ட் டைமே பார்க்குறவங்களுக்கு ஒன்று போல் இருக்கும். நம்ம வந்து இதை பார்த்துட்டே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு டீட்டெயில்ஸும் நல்லாவே தெரியும். வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இவங்க வந்து மல்டி ஆரஞ்சு, நல்ல ப்ராடாக பெருசாக இருக்காங்க பாருங்கள், மல்டி ஆரஞ்சு. இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து ரராரி. இன்றைக்கி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து திரும்ப நட்டு வச்சேன். ஏன்னா இப்போ கேட்கலாம், சிஸ்டர் எங்களுக்கு பல்ப்ஸு கேட்டால் கொடுக்க மாட்டேறீங்களேன்ட்டு. இப்போ இந்த சமயத்தில் வெயிலுக்கு வந்து எறும்புங்க வந்து நிறைய வந்துடுதுங்க. அப்போ அது போல் வரும்போது வெள்ளை பூச்சியும் வந்தது. ஸோ எனக்கு வந்து டவுட்டாக இருந்தது. அந்த இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வெள்ளையாக இருக்கு இல்லையா, வெள்ளை பூச்சி வந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்தப்போ பல்ப்ஸ் நிறைய குட்டி குட்டியாக இருந்துச்சு. அதனால் இந்த ரெண்டு பாட்டில் மா மாற்றி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி இருக்கு. இந்த சமயத்தில் வேணால் நம்ம எடுத்துடலாம், ஏன்னா நம்ம சேவ் பண்ண முடியும். மாற்ற அப்படியே விட்டுட்டோம்னா அந்த உள்ளுக்குள்ளார அந்த பெரிய எறும்புங்க என்ன ஆகும், கட்டெறும்பு மாதிரி. இந்த பாருங்கள், இதில் கூட வருது பாருங்கள் எறும்பு. இது என்ன ஆகும் அந்த கேப்பில், இதுலேயும் பாருங்கள் தெரியுதுங்களா, இந்த பக்கம் ஹோல் பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குது, தெரியுதா? தெரியுதுங்களா ஹோலு? இதுக்கு வந்து இதுக்கு அதை பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரத்துக்குள்ளே குத்து போனால் போகுது. இப்போ இதில் வந்து பூ இருக்குதுன்றதுனால நான் இதை டிஸ்டர்ப் பண்ணலைங்க. இது போல் தான் இதுக்குள்ளே வந்து இருந்தது. ஸோ அதே சமயம் இங்கே வெள்ளை பூச்சிங்க நிறைய இருந்தது. அதனால தான் நான் வந்து அப்படியே எடுக்க வேண்டியதாக போச்சு. இங்கே பாருங்கள், ஒரே காடக்ஸில் ரெண்டு, ஒரே காடக்ஸில் ரெண்டு. இவங்க வந்து கேண்டி ஃப்ளோஸ் இலைகள்லாம் மறைச்சிட்ருக்குது.
இருங்க, இதை தள்ளிட்டு நம்ம உங்களுக்கு தனியாக காட்டுறேன். கேண்டி ஃப்ளோஸ் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? இன்றைக்கி காலையில் வந்தேன், வந்து பார்த்தா கொஞ்சம் நிறைய பூக்கள் பூத்துருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் இதை வாட்ச் பண்ண முடிஞ்சது. அதனால் அந்த வேலை ஃபஸ்ட்டு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இவங்களை ரெடி பண்ணிட்டேங்க. அதே சமயம் ஒரு இதில் வச்சுருந்தேன், இன்னொரு பாட்டில் இது வந்து மருக்கு இவங்கள வச்சுருந்தேன். இவங்களையும் ரராரையும் வச்சுருந்தேன். ஒரு சைடு டிவிஷனாக பாதியாக பிரித்து வச்சுருந்தேன். ஸோ இதில் ரெண்டு பேருமே அதே போல் வந்ததுனால எடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, அடுத்தது இங்கேயும் இந்த பாருங்கள், தெரியுதா? இந்த இடத்துல ஹோல்ஸ் போயிருக்கு பார்த்தீங்களா? இந்த வெயிலுக்கு இது போல் தாங்க இந்த க கட்டெரும்பு எறும்புங்க நிறைய வச்சுட்டு உள்ளே போகுது. எனக்கு என்ன பல்ப்ஸ் எதாவது வீணாயிடுமோன்ட்டு பார்த்துட்டே இருந்து நான் எடுத்து வைக்கிறேங்க. இதுக்காக தான் இந்த மாதிரி சமயம் நம்ம எடுக்க கொடுக்குறல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். மழை சமயத்தில் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கணும். பல்ப்ஸ் நல்லா வயபிளாக இருக்கிற பல்ப்ஸாக கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எப்படி காஞ்சி போயிருக்குது. அப்பப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஈவினிங் சமயத்தில் தான் வந்து தண்ணி விட்டுட்ருக்குறேன். நைட்டில் ஏழு எட்டு மணி ஆகும் தண்ணி விடுற சமயத்தில் நான். இங்கே பாருங்கள், இவன் வந்து லில்லி பை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், லில்லி பை. அப்புறம் என்டர்னல் ஃப்ளாக் இவங்க பாருங்கள், அடுத்தடுத்து மொட்டு வந்துட்டுருக்குறாங்க. என்டர்னல் ஃப்ளேம் இப்போ செம்ம அழகுன்னு அழகு, செம்ம அழகு, நல்லா ப்ராடாக இருக்குது. எனக்கு வேறு கோல்டு வேறுங்க, இந்த வெயில் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தர்பீஸ் சாப்பிட்டேங்க. அது கூட நம்ம ஃபோ நாலு மணி வாக்கில் தான் சாப்பிட்டேன். அப்படி இருந்து நமக்கு என்ன ஆச்சு, கோல்டு பிடிச்சிருச்சு, ஃபீவர் மாதிரி இருக்குது. நேற்று மாத்திரை போட்டேன், அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வாய்ஸ் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றா இருக்குது. எப்படி எடுக்கிறது? ஆ இப்போ பாருங்கள், நம்ம நிழலில் வச்சு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்கா? அப்படியே இங்கே அந்த லெமன் குவாட்ஸ்ன்னு இருக்குது, இதுவும் பாருங்கள் ஃப்யூஸ் ஆகிருக்குது, விரியவே இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு, விரியவே இல்லை. அடுத்தது மேடம் பட்டர்ஃப்ளை, மேடம் பட்டர்ஃப்ளை இவங்க இவங்க பாருங்கள், எல்லோ லைன், எல்லோ லைன் செம்ம டார்க் கலர், நல்ல எல்லோவாக இருக்குங்க. அவங்களும் ஃப்யூஸ் ஆகிட்டாங்க. அகெயின் வந்து ரெண்டு, அடடா ஒரே இதில் ரெண்டு மொட்டு. இந்த பாருங்கள், இந்த பெரிய கொடக்ஸ் எவ்வளோ ஹைட் இருக்குது, ஒன்றரை அடி இருக்கும் போல் இந்த ஸ்டெம்மு, ஒன்றரை அடிக்கு இருக்குது. திருப்பி பக்கத்துலேயே இது சாஞ்சு போச்சுல, இதில் வந்து தான் இதுலேயே பாருங்கள் ரெண்டு.
அடுத்தது இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. தாரிக்கா தாரிக்கா மொட்டு வருது. இப்போ வரைக்கும் இந்த மாதிரி தான் வந்திருக்காங்க. இவங்கள தான் இப்படி நாலு நாலு பேராக வர்றவங்கள நான் வந்து கேட்ச் பண்ணி உங்களுக்கு எடிட் எடிட் பண்ணி போடுறேங்க. அப்படியே ஓவரால் நம்மளுடைய கார்டன் இதில் நான் கொஞ்சம் காமிக்கிறேன். நிறைய செடிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி பூண்டு செடிகள்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ரோஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன். ரோஸ் செடி, பேபி ரோஸு. அது மேலெல்லாம் செடிகள் வந்து ம சங்குப்பூவும் மேலே இருக்குது. சங்குப்பூ பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சங்குப்பூ சீடு. இது வந்து லைட் ப்ளூ கலருங்க. இது போல் தான் வரும். சம்டைம்ஸ் வந்து ப்ளூ கலராகவும் மாறும், ஒயிட்டும் வரும். ஆனால் இது வந்து லைட் ப்ளூ கலர் தாங்க. நம்மக்கிட்ட டார்க் ப்ளூவும் இருக்குது. நான் கொஞ்சம் அதை செ செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். கேட்டிருக்கிறீங்க நிறைய பேர். ஏன்னா நான் கொடுக்கும்போது காம்போவாக கொடுத்தா உங்களுக்கும் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால தான் நான் வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். சிங்கிள் பெட்டல்ஸில் ப்ளூ இருக்குது, ஒயிட் இருக்குது. அடுத்து இது அடுக்கு இருக்குது, லைட் ப்ளூவில் இருக்குது. அப்படியே பாருங்கள், இங்கே இருக்கிறது எல்லாமே மணி பிளான்ட்ஸு. ஏன்னா இப்போ வெயில் சமயமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மேலால் இந்த காஞ்சிருந்தாலும் பரவாயில்லன்னு நான் க்ளீன் பண்ணலை. ஏன்னா வெயிலுக்கு நம்ம தண்ணி விடும்போது அந்த செடி வந்து காஞ்சு போயிடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்படி இருந்தும் பாருங்கள், நிறைய கோலியஸ்லாம் காஞ்சு போச்சு. நிறைய பேர் கோலியஸும் கேட்டிருக்கிறீங்க. இங்கே பாருங்கள், தண்ணி விட்டு அப்படியே கீழே விட்டு வச்சுருக்கேன். ஈவினிங் சமயத்தில் தண்ணி விடுறது தானேங்க. பாருங்கள், எல்லாம் காஞ்சிருதுக்கு. இது எல்லாமே வந்து கொஞ்சம் வெயில் கம்மியானோடனே எல்லாம் ஒரு காம்போவாக போடுறேன். நீங்கள் அப்போது யார் யாருக்கு வேணுமோ பார்த்து வாங்கிக்கோங்க. அதனால தான் வந்து இந்த செடியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஏன்னா எடுத்துட்டேன்னா கேப் ஆகிடுமா, அப்போ வந்து வெயில் வந்து அந்த செடி மேலே பட்டு காஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு. ஸோ இவ்வளோ நேரில் இப்படி இருக்கும் போதே நமக்கு வந்து சில இதெல்லாம் காஞ்சு போயிருக்குது. ஸோ அதனால் அப்படியே விட்டுருக்குறேன். எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். அப்படியே வாங்க, இன்னொரு பிளான்ட் பார்க்கலாம். அப்படியே வாங்க, இன்னும் ஒரு பிளான்ட்ஸ் என்னென்னா நமக்கு வந்து அமர் லில்லிஸ்லாம் வச்சுருக்கேன். போன வாட்டி எல்லாம் கொஞ்சம் பேர் வாங்கினீங்க. இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய ரெயின் லில்லிஸ் தாங்க. இந்த பக்கம் கொஞ்சம் ரெயின் லில்லிஸ் போட்டிருக்கேன். இது ஃபுல்லாக வந்து அமர் லில்லிஸுங்க. நல்ல ரெட் கலரில், வெல்வெட் கலரில் ரெட் கலர், நல்ல ரெட்டுங்க. இது போல் பூ பூத்ததுக்கு அப்புறம் தான் கொடுத்தேன். இப்போ இதெல்லாம் கூட மே காஞ்சி போச்சு. இதெல்லாம் எடுக்கணும். பூ வந்து பூக்கிறது. இங்கே கூட ஒரு பூ பூத்து இருந்தது, நான் கவனிக்கவே இல்லைங்க. இந்த பாருங்க, தெரியுதுங்களா? குட்டியாகவே பூத்துருக்குது.
இதெல்லாம் நல்லா பல்ப்ஸ் நல்லா வயபிளாக பெருசாக இருக்குது. நல்லா பக்கத்தில் பக்கத்தில் பேபி பல்ப்ஸே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே பேபி பல்ப்ஸ். இப்போ உங்களுக்கு இந்த ரெட் கலர் பூவும் இருக்குது. அடுத்து இங்கேயும் பாருங்கள், இதெல்லாம் கூட ஒரு இதுதான். இதில் வேறு ஒரு இது ஒயிட் கலரில் இருக்கும். ஆனால் ஸ்பைடர் லில்லி கிடையாது, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் பூ பூக்கும்போது காமிக்கிறேன். இப்போ இதுவும் பாருங்கள், இது வந்து நல்ல பீச், ஒரு ஆரஞ்சு பீச் கலரு, லீஃபே இல்லை, அப்படியே வந்திருக்கு பாருங்கள் மொட்டு. இன்னொன்றுத்துலேயும் அதே போல் வருது. இன்னொன்றுத்துல பாருங்கள், கீழே தெரியுதுங்களா? இந்த இடம் நிழலில் இருக்கிறது, இந்தோ தெரியுதுங்களா? இப்படி பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நிறைய இதோ இங்கெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இது கூட இப்போ உங்களுக்கு அவைலபிள் தாங்க. இந்த பல்ப்ஸ் எல்லாம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதனுடைய பூவை வந்து இப்போ இந்த மொட்டாக இருக்கிற பூவை வந்து நான் காமிக்கிறேன். இப்போ அப்படியே ஓவரால் பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் மா மாடியிலையும் சரி கீழேயும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிவிட்டு இந்த வேஸ்ட்டு பூண்டு செடியெல்லாம் எடு களை எடுத்துட்டு பாருங்கள். அத்தி மரம் வெயிலுக்கு நல்லா தண்ணி விட்டுருந்தா காஞ்சு போச்சு பாருங்கள். ஸோ தண்ணி விட்டுமே காஞ்சு போயிடுச்சு. சரி வாங்க, அந்த பூவை நான் காட்டுறேன். அந்த பூ இவங்க தாங்க. இது ஒரு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஹைட்டுமே நல்லா பெருசாக வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டுலாம் வந்து கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இது பாருங்கள், இந்த பக்கம் ஜாதி செடி பக்கம் கீழே வந்திருக்குது. இதில் பாருங்கள், அஞ்சு வந்திருக்குது, அஞ்சு பூ வந்திருக்குது. இந்த சைட்லேயும் பாருங்கள் அஞ்சு. அது போக இங்கே ஒன்று மொட்டு வந்துட்டுருக்குது. இதை பாருங்கள். ஆனால் இதுதான் ஆயிடுச்சு, ஃப்யூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆறு. போன வாட்டி வந்து பத்து எண்ணெய் வந்ததுங்க. நீங்கள் நம்பினாலும் சரியில்லை, எனக்கு அது ஃபோட்டோ எடுக்கலை, வீடியோ எடுக்கலை, சாரி. இங்கே பாருங்கள், இந்த பூ தான் இதுதாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற ஒரிஜினல் கலர் இதுதாங்க. போயிடுச்சு கலர், வேலை இதாகிடுச்சு. வெயில் வேறு கொஞ்சம் அப்படியே மேகமூட்டமாக வந்து அப்படி மாறுது. இப்போ பார்க்குற கலர் தாங்க ஒரிஜினல் கலராக இருக்குது. கொஞ்சம் நல்லா டார்க்காகவே இருக்குது. இதுதாங்க அதனுடைய கலரு. இந்த பல்ஸும் இப்போ அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்து அடுத்து இது ஆல்ரெடி வந்துடுதுங்களா. இப்போ இங்கே பாருங்கள், இது மொட்டு வந்துட்டுருக்குது. அடுத்தது இங்கே பாருங்கள், அப்புறம் இந்த இடத்துலையும் வருது பாருங்கள். மொத்தம் மூணு இடத்துல இங்கே பாருங்கள், மூணு இடத்துல உங்களுக்கு மொட்டு வந்துட்டுருக்குது. அதுக்கு கீழேயும் வருது. இது அழகாக இருக்கும். அப்படியே மெச்சூர்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. நெக்ஸ்ட் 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 வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு ரெட் கலரும் அதே போல் வச்சுருக்குறேங்க.
இங்கே பாருங்கள், நீங்கள் இதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம், அவைலபிள் தான் இருக்குது இப்போது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தோட்டத்தில் ரெயின் லில்லிஸ் பூத்துருந்தது, ஒரு நாலஞ்சு கலர்ஸ்லாம் இருந்தது. இப்போ அது என்ன எப்படின்றது, என்னென்ன பூன்றது நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.